தேர்தல் அப்படின்னு சொன்னாலே மக்கள் ஒரு சில குறிப்பிட்ட தொகுதிகளை உத்து கவனிக்கிறது மட்டும் இல்லாம அதோட முடிவு எப்படி இருக்கு அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கும். இப்படி தொகுதியை கடந்து சில நகரங்களும் முக்கியமானதா பார்க்கப்படும். அந்த இப்படி இந்தியாவிலேயே மிக முக்கியமான நகரமா பார்க்கப்படுறது mumbai அப்படின்னு சொல்லலாம். Mumbaiயோட தேர்தல் முடிவு எப்படி இருக்க போகுதுங்கிறது தான் இந்த முறை தேர்தலில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பான ஒரு நகரமா இருக்கு. ஆஹ் மகாராஷ்டிரான்னு எடுத்துக்கிட்டாலே பால் தாக்கரே இருக்கிற வரைக்கும் அது சட்டப்பேரவை தேர்தலோ மக்களவை தேர்தலோ இல்லைன்னா உள்ளாட்சி தேர்தலோ எதுவாக இருந்தாலும் சிவசேனாவுடைய கை அப்படிங்கிறது ஓங்கியிருந்து, அதுவும் முக்கியமா Mumbaiயை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் வந்து ஒரு ஹை பவராகவே இருந்தாங்க. ஆனா பால் தாக்கரே மறைவுக்கு பிறகு பாஜக சிவசேனா கூட்டணி அப்படிங்கிறது அப்படியே படிப்படியா வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆகி இப்போ வந்து ஒட்டு மொத்தமாவே பிரிஞ்சுட்டாங்க. ஏன்னா பால் தாக்கரே மறைவுக்கு பிறகு சிவசேனாவை பாஜக கையாண்ட விதம் அப்படிங்கிறது முற்றிலும் வேறுபட்டதா இருந்தது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஏற்பட்ட முரண்பாடுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அவங்க ரெண்டு பேரும் ஒரேடியாவே பிரிஞ்சுட்டாங்க. அவங்க வச்ச டிமாண்டை ஒத்துக்காம உத்தவ் தாக்கரே தேசியவாத congress congress ஓட சேர்ந்து கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைச்சாரு. அது எப்படி நீங்க அமைக்க முடியும்னு ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான ஒரு புது அணி வந்து சிவசேனால இருந்து பிரிஞ்சு நாங்க தான் உண்மையான சிவசேனா அப்படின்னு பாஜகவோட வந்து கூட்டணி அமைச்சாங்க. இப்படி சிவசேனாவும் பாஜகவும் பிரிஞ்சதுக்கு பிறகு நானா நீயா அப்படிங்கிற போட்டியில பாஜக கூட சிவசேனா கூட்டணி இல்லாம முதன் முறையா சந்திக்கிற தேர்தல் அப்படின்னா அது இந்த தேர்தல் தான். அதனால mumbai நகரத்தை யாரு கைப்பற்ற போறா, பாஜகவா இல்ல சிவசேனாவா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாவே இருக்கு. Mumbai பொறுத்த வரைக்கும் மொத்தமா ஆறு மக்களவை தொகுதி இருக்கு. இந்த ஆறு மக்களவை தொகுதியில பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மூணுல பாஜகவும் மூணுல ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனாவும் நிக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியா கூட்டணி பக்கம் பார்த்தோம்னா நாலுல சிவசேனாவும் ரெண்டுல வந்து congress உம் நிக்கிறாங்க. இதுல பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டேக்கு பதினஞ்சு தொகுதியை பாஜக ஒதுக்கி இருக்கு. இந்த பதினஞ்சுல பதிமூணு உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவோட நேருக்கு நேர் ஏக்நாத் ஷிண்டே கூட்டணி போட்டி போடுது. ஸோ சிவசேனா வர்சஸ் சிவசேனா அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னாலே பதிமூணு தொகுதிகள் இருக்கு. ஆக மொத்தம் நம்ம அந்த Mumbaiயில இருக்கக்கூடிய ஆறு தொகுதி உனக்கா எனக்கான்னு இந்தியா கூட்டணியும் என்டிஏ கூட்டணியும் போட்டி போட்டுட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அம்பேத்கருடைய பேரனான பிரகாஷ் அம்பேத்கருடைய வஞ்சித் பகுஜன் அகாடி அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கு. அவங்க ஆறு தொகுதியில அஞ்சு தொகுதியில போட்டி போடுறாங்க. இந்த கட்சி தான் கடந்த முறை, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல congress உக்கு மிகப்பெரிய அளவுல டஃப் கொடுத்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த முறை பிரகாஷ் அம்பேத்கரை எப்படியாவது தாம் பக்கம் இழுத்துடணும்னு சிவசேனாவும் congress உம் எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஆனா அந்த முயற்சி எதுவுமே எடுபடலை. ஸோ prakash ambedkar தன்னுடைய கட்சியை தனியாக தான் வந்து அஞ்சு தொகுதியிலையும் போட்டியிடுறாரு. ஸோ இவருக்கு வந்து ஓட்டு வந்து நிறைய அளவுல பிரியும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா சொல்லணும்னா Mumbai பொறுத்த வரைக்கும் இருபது சதவிகிதம் சிறுபான்மையினருடைய வாக்குகள் இருக்கு. இப்படி mumbai மும்முனை போட்டி அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கிடையில மாயாவதியோட Bahujan Samaj கட்சியும் வந்து போட்டி போடுறாங்க. ஸோ Bahujan Samajும் Prakash Ambedkarஉடைய வஞ்சித் மகா பகுஜன் அகாடி இவங்க ரெண்டு பேரும் சிறுபான்மையினர் ஓட்டுகளையும் பட்டியலின சமூகத்துடைய ஓட்டுகளையும் வந்து பிரிப்பாங்க. இது வந்து பாஜக கூட்டணியா இருக்கட்டும், என்டிஏ கூட்டணியா இருக்கட்டும், இதுக்கு மிகப்பெரிய அளவுல பின்னடைவு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் வந்து சிறுபான்மையினர் இந்தியா கூட்டணிக்கு வாக்கு போட மாட்டாங்க அப்படின்னு கேட்டோம்னா, மகாராஷ்டிரால குறிப்பா மும்பையில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஏன் ஒரு இஸ்லாமிய வேட்பாளரை கூட இந்தியா கூட்டணியில நிறுத்தல அப்படிங்கிற ஒரு அதிருப்தி இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இந்த அதிருப்தி வந்து இந்த முறை வந்து இந்தியா கூட்டணிக்கான சிறுபான்மையினர் வாக்குகளை குறைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது இல்லாம ஒவைசியோட ஏஐஎம்ஐஎம் கட்சியும் வந்து வட மத்திய mumbai mumbai தொகுதியில வந்து போட்டி போடுறாங்க. ஸோ இஸ்லாமியர் ஓட்டுகளை பிரிக்கிறதுக்கு அவங்களும் ஒன் ஆஃப் the பார்ட்டா இருக்காங்க. அதனால பட்டியலின சமூக வாக்குகளும் இஸ்லாமியர்களுடைய வாக்குகளும் வந்து இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கிறது ரொம்பவே கடினம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஆக மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா ஏஐஎம்ஐஎம் ஒரு தொகுதியில தான் வந்து போட்டிடுறாங்க. இது இல்லாம பகுஜன் சமாஜும் பிரகாஷ் அம்பேத்கருடைய கட்சின்னு நான்கு கட்சிகள் வந்து போட்டி போடுறாங்க. ஸோ இது எல்லாமே வாக்குகளை பிரிக்கும். இதுக்கிடையில யார் வந்து வின் பண்ண போறா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அளவுல ஒரு போட்டி. தேர்தல் அப்படிங்கிறது ஐந்து கட்டமா நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வரப்போற ரெண்டு கட்டத்திலையுமே வந்து மகாராஷ்டிரால தேர்தல் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம மக்களுக்கு கடைசி கட்டத்துல நிறைய கன்ஃபியூஷன் இருந்ததாகவும் சொல்லப்படுது. சிவசேனா தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மும்பையை பொறுத்த வரைக்கும் அது பால் தாக்கரோட கோட்டை அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரியும். சிலர் சொல்லிக்கலாம் நாங்க தான் உண்மையான பால் தாக்கரோட வாரிசுகள் அப்படிங்கிறது சொல்லலாம். ஆனா மக்களுக்கு யாரு உண்மையான பால் தாக்கரையோட வாரிசுகள் அப்படிங்கிறது தெரியும். அது மட்டும் இல்லாம வளர்த்து விட்ட சிவசேனாவை பாஜக என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறதும் மக்கள் கண்கூடா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால உண்மை யார் பக்கம் இருக்கோ அவங்களுக்கு மக்கள் கண்டிப்பா வாக்களிச்சிருப்பாங்கிற நம்பிக்கை தனக்கு இருக்கிறதா சிவசேனா சொல்றாங்க. அதே பாஜக பக்கம் பார்த்தோம் அப்படின்னா, கடந்த பத்து ஆண்டுகள்ல மும்பையில எந்த விதமான ஒரு தீவிரவாத தாக்குதலும் நடக்கல. அமைதியான முறையில மும்பையை வந்து நாங்க பாத்துக்கிட்டோம். நிறைய வளர்ச்சி திட்ட பணிகளை நாங்க வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்கோம். அதனால மக்கள் எங்க பக்கம் தான் இருப்பாங்க. மேலும் இதே மாதிரி தீவிரவாதமற்ற ஒரு ஆட்சி வேணும், mumbai எப்பவும் அமைதியா இருக்கணுங்கிறத மக்கள் விரும்புறாங்க அப்படின்னு பாஜக தரப்புல சொல்லப்படுது. ஸோ பாஜகவுடைய கூற்று, சிவசேனாவுடைய கூற்று ரெண்டுத்தையுமே வந்து பார்த்திருக்காங்க. அதுவும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தீவிரமான பிரச்சாரமும் வந்து மகாராஷ்டிரால மேற்கொண்டாரு. இது எல்லாத்தையும் கணக்கு போட்டு மக்கள் யார் பக்கம் வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஜூன் நான்காம் தேதி பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.